ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாடு இன்னொரு கன்று போட்டிருக்குது. இன்றைக்கி நம்ம சீம்பால் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
சீம்பால் செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு பட்டு தண்ணி கூட பாலில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு கப் சர்க்கரை, கொஞ்சமாக சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை பவுட்ரு பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கினதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வடிகட்டிடுங்க. இதில் கொஞ்சம் கூட டஸ்ட் இருக்கக்கூடாது.
கூடாது.
இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் விட்டு அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்ததை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நட்ஸ்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். சீம்பால் கரண்ட் அடுப்பில் தான் செய்கிறேன். அதனால் ஒரு சில்வர் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி உள்ளே ஒரு ரிங்கை வச்சு சீம்பாலை வச்சு மேலே மூடியை போட்டு அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். இதை நான் வந்து தௌசண்ட் ஹீட்டில் இருபது நிமிஷம் நான் சூடு பண்ணி வைக்கிறேன். அவ்வளோதான், இருபது நிமிஷத்தில் சீம்பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் சைடில் வந்து கத்தியை வச்சு லைட்டாக மூவ் பண்ணி விட்றேன். இப்போ நான் இது கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, கேக் மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.